கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்னோட ஆசை பங்காளி வந்து போகும்போது, சண்முக பாண்டியன் அவரோட இறுதி சடங்கு போகும்போது யாருமே இல்லை. எங்க அப்பா வந்து அவ்வளவு சொல்லுவாரு, ஏன் அந்த மனுஷன் வந்து என்ன, அவர் நேரடியா பேசும்போது நான் வந்து அந்த அளவுக்கு உள்ள ஆக்டிவா இல்லை. ஆனா அவரை பத்தி பல விஷயங்கள், பல இது, அவர் மேடை, அவர் பேச்சு, அவரோட பேச்சுல இருந்தெல்லாம் வந்ததுதான் என் பேச்சு. ஏன் ஒவ்வொரு அந்த நம்ம சமுதாயத்துக்காக கத்தி கத்தி செத்த ஆளு மனுஷங்க. அந்த மனுஷன் ஏன் வரல? நான் எங்க இருந்தா அங்க எனக்கு சொன்னாங்க, நான் எங்க இருந்தோ ஓடி வந்து வந்தேன். ஏன்னா ஒரு உங்க இளைஞர்களுக்குள்ள ஒரு வெறித்தனத்தை கொண்டு வந்தது அவர் தான். இதுலதான் மாற்று கருத்து இருக்கா? என்ன எடுத்துட்டு போனார் அவர் சொல்லுங்க. நான் போய் அங்க பார்த்தேன், அவர் இருக்கும்போது ஒரு சின்ன வீடு, இது ஒரு 10 ஆடோ இன்னும் 30, 50 ஆடு இருக்கு. எப்படிங்க ஒருத்தன் வாழ்வான்? நம்ம சமுதாயத்துக்காக குரல் கொடுத்தா, நம்மளுக்காக சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கும் போது அவனை சுத்தி இருக்கிறவங்களுக்காச்சும் அவங்க செய்யணும்ல.